நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் உத்தரவின் பேரில் சாராய கடத்தலை தடுக்கும் வகையில் பல்வேறு இடங்களில் போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நாகூர் கிழக்கு கடற்கரை சாலையில் தனிப்படை போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் மற்றும் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது காரைக்காலில் இருந்து நாகையை நோக்கி வந்த சரக்கு வாகனத்தை நிறுத்தி போலீசார் சோதனை செய்தனர். அப்போது வாகனத்தின் அண்டர்ஜேஸ் அடியில் ஏராளமான பெட்டிகளில் மதுபானங்கள் கடத்தி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து மதுபான கடத்தலில் ஈடுபட்ட விழுந்தமாவடி பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்த மணிவாசகனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ஆயிரத்து இருநூற்று அறுபத்தி மூன்று மதுபாட்டில்கள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட சரக்கு வேனை பறிமுதல் செய்தனர்.